விருதுநகர் மாவட்டம் தேசியாபுரத்தை சேர்ந்தவங்க சுந்தரம்மாள். இவங்க பிளஸ் டூ வரைக்கும் தான் படிச்சிருந்தாங்க. பிளஸ் டூ படிச்சு முடிச்சதும் இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் வருஷம் அவங்களுடைய கணவர் இறந்து போயிடுறாரு. அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை. கணவர் இறந்ததும் தானும் தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. ஆனா தன்னுடைய குழந்தைக்காக வாழணும் அப்படின்னு தன்னுடைய முடிவை மாத்திக்கிட்டு வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. மில் வேலை, சரியான தூக்கம் இல்லை, சரியான சாப்பாடு இல்லை. ஆனா அரசு வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு கனவு இருந்திருக்கு. மாரிமுத்து சாரோடைய பயிற்சி வகுப்புகள்ல சேர்ந்த சுந்தரம்மாள் கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் அரசு வேலைக்காக தொடர்ந்து படிச்சிருக்காங்க. ஆறு நாள் மில் வேலைக்கு போவாங்களாம். வாரத்துல கிடைக்கக்கூடிய அந்த லீவ் ஒரு நாள்ல இலவச பயிற்சி வகுப்புக்கு போயிருக்காங்க. ரெண்டரை வருஷத்துக்கு அப்புறம் அவங்க நல்லா படிச்சு அரசு தேர்வுகள் எழுதியிருக்காங்க. அதுல ஜெயிச்சு பிடிஓ அலுவலகத்துல இன்னைக்கு உதவியாளரா இருக்காங்க. ஒரு பெண்ணை கற்ற கணவன் கைவிட்டாலும் அவள் கற்ற கல்வி என்றைக்குமே கைவிடாது அப்படிங்கிறதுக்கு சுந்தரம்மாளோட வாழ்க்கை ஒரு உதாரணம்.